ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கங்க அடுத்ததான் போன வீடியோல ஒரு மூலிகை பத்தி சொல்லியிருந்தீங்க வசி மூலிகை பத்தி அடுத்த வீடியோல இன்னொரு பதிவு போடுறோன்னு சொன்னீங்க அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா நம்ம அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மூலிகையில் நம்ம என்னென்ன சேர்க்குறோம் சில தொழில் விஷயத்துக்கெல்லாம் நம்ம என்னென்ன மூலிகை சேர்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூலிகை ஒன்று நம்ம இங்கேயே நம்ம வச்சிருக்கோம் அந்த இதுதான் பாத்தீங்கன்னா இதுதான் நமக்கு ஒரு வசியம் தர வேண்டிய மூலிகை மூலிகை சில அஷ்டகர்ம வித்தையில பாத்தீங்கன்னா பேர் சொல்லக்கூடாது இத நம்ம ஜாமத்துல பார்த்து காப்பு கட்டி எடுத்து இந்த மூலிகையை வசியப்படுத்தணும் ஏன்னா அப்பதான் உயிர்த்தன்மையோட இருக்கும் உயிர் தன்மை உள்ள பொருளதான் நம்ம உருவாக்கி மசியமா செய்யறோம் சரிங்களா இது ஏன் செய்யறோம்னு சொல்ல சொன்னா உடம்புல இருக்கிறவுடைய நோய் தீக்குறதுக்காக இந்த மைய இடலாம் அதுக்கப்புறம் குழந்தைகளுக்காக இந்த மைய இடலாம் அப்படின்னும் போது நம்ம நிறைய விஷயம் சொல்லுவாங்க குழந்தை இல்லாத வீட்டுல இந்த வசம்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை வீட்டுல வசம்பு இருக்கணும் அதே போல இந்த மைக்கு கருகி தாய்த்தையா ரெடி பண்றோங்க குழந்தைங்களுக்கும் சரி மத்த பெண்களுக்கும் திருமணம் ஆகல ரொம்ப நாள் தள்ளி போகுது அப்படின்னாலும் நம்ம தோஷம் கழிச்சுட்டு இதுல இந்த மூலிகையில நம்ம செய்து வச்சால் தாயத்தை ரெடி பண்ணி கொடுத்தா நல்லபடியா சக்சஸ் ஆகுங்க புரியுதா நம்மளுடைய ஆலயத்துல எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துருவோம் அம்மா அங்க அருள்வாக்கு சொல்லுவாங்க அருள்வாக்கு மூலியமா அவங்க உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துடும் கண்டிப்பா தீந்துடும் அருள் நாள்ல அருள்வாக்கு அருள்வாக்கு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை பௌர்ணமி அமாவாசை நாள்ல விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடத்துறோம் அனைத்து மக்களும் நிறைய பேர் வருவாங்க கட்ட நிறைய கலந்துக்குவாங்க கட்ட எந்த நேரத்துல வரணும் இது பாத்தீங்கன்னா அமாவாசை எல்லாம் ஒன்பது டு ஆஹ் சாயந்தரம் ஒன்பது காலையில ஒன்பது டு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பூஜை கண்ணு மத்த நாள் எல்லாம் பாத்தீங்கன்னா அருள் வாக்கு சொல்றது ஒன்பது மணில இருந்து மதியம் மூணு மணிக்கு வரைக்கும் அருள்வாக்கு வாக்கு சொல்றோம் சரிங்க டோக்கன் ஏதாவது பண்ணுங்களா ஆமாங்க முன்னாடியே வரேன்னா நம்ம கோவில் பதிவாளர் இருப்பாங்க அந்த கோவில்ல நீங்க பதிவு பண்ணிட்டு இந்த நம்பர் வரும் அந்த நம்பர்ல நீங்க பதிவு பண்ணிட்டு தான் அம்மா வந்து நீங்க பாக்க சரிங்க உங்க கான்டாக்ட் நம்பர் உங்ககிட்ட தனியா பேச முடியுங்களா ஏதாவது இல்ல கண்ணா நான் உனக்கு தனியா யாருக்கும் பேசறது இல்ல கோவில் நம்பரோட சரி நான் உங்களுக்கு என்ன தேவையோ என்ன பூஜையோ நான் பண்ணி கொடுக்கறேன் கண்ணா குடும்ப வளர்ச்சிக்கு தேவை

இந்த மாதிரி நம்ம பொரியல் மூலியமா நம்ம ரெடி பண்ணி செஞ்சு கொடுக்கணும் அனுப்பிச்சுருவாங்க கோவில் இது ஒரு மூலிகை இது வசித்தோட மூலிகை தாயத்தை ரெடி பண்ணி கொடுக்குறது இந்த மூலிகைதான் பாத்தீங்கன்னா இந்த இருங்க இந்த மாதிரி ஒரு தாயத்தை ரெடி பண்ணி அனுப்பிச்சுருவேன் அந்த மூலிகையில ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கும் சரி திருமணங்களுக்கும் சரி நம்ம ஒரு தாயத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க என்னென்ன பிரச்சனை கையா முக்கியமா உண்டு அம்பால கிட்ட தெய்வத்து கிட்ட என்ன பிரச்சனைக்குன்னு வரணுமா எல்லா பிரச்சனையும் குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் குடும்ப கஷ்டம் எதிராளியோட பிரச்சனை சத்துக்கள் பிரச்சனை எப்படி மாந்திரீக மாந்திரிக பிரச்சனை கை கால் வராதது எல்லாமே நமக்கு தெரியும் இன்னைக்கு உடம்பு சரியில்ல ஹாஸ்பிட்டல் போறாங்க கண்ணே உடல் ரீதியான பிரச்சனை கெட்ட கெட்ட கனவு வந்து ஹாஸ்பிட்டல் போக முடியுமா ஊசி போட முடியுமா அப்ப யாரும் நாடி வரணும் தெய்வத்தை நாடி வரணும் கண்ணே அப்ப தெரியாது என்ன விஷயம் இன்னைக்கு இன்னைக்கு கழிவோகம் முத்தி போக போக யாருக்கும் என்ன விஷயம் தெரியல இன்னைக்கு எல்லாமே நாலேஜ் மூலியமா போறாங்க என்னைக்குமே தெய்வம்ன்றது ஒண்ணு இருக்குன்னு நம்பள அந்த தெய்வத்தை மூலியமாக நம்ம பிரச்சனை என்னன்றது தீர்க்கணும் இதெல்லாம் நான் சித்த மார்க்கத்துல சித்திரவர்களுடைய வழிபாடு மூலியமாக நம்ம இந்த மூலிகை பத்தி தெரிஞ்சுக்கோம் மூலிகை பத்தி தெளிவா சொல்லுங்க ஐயா நன்றி ஐயா நன்றி நன்றி கண்ணு வாங்க பாப்போம்